வணக்கம், jai samayal. இன்றைய ஸ்பெஷல் நட்ஸ் வகை லட்டு. வெள்ளரி விதை, பரங்கிக்காய் விதை, பாதாம், முந்திரி, திராட்சை, பிஸ்தா, மக்கானா, பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தை மட்டும் அப்படியே வச்சிடணும். திராட்சையும் பேரிச்சம்பழத்தையும் மீதியெல்லாம் நெய்யில் ஃப்ரை பண்ணிவிட்டு லட்டு பிடிக்கிறப்ப பார்க்கலாங்க. நெய் ஒரு டீஸ்பூன் போட்டேங்க. அதில் மக்கானாவை போட்டு ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். விதை, அதோட வெள்ளரி விதை ரெண்டையுமே போட்டு ஒன்றா வறுத்து எடுத்துடலாம். வெள்ளரி விதையும் பரங்கி விதையும் வறுபட்டுடுச்சுங்க. பாதாம் முந்திரி ரெண்டையும் ஒன்றா போட்டு வறுத்துடலாங்க. ஒன்று ஒன்றா மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி கடைசியாக பேரிச்சம்பழத்தை திராட்சையும் போட்டு பவுடர் பண்ணிவிட்டு உருண்டை பிடிக்க வேண்டியதாங்க. பாதாம் முந்திரி பருப்பு மக்கானா, பாதாம் முந்திரி பருப்பு மக்கானா, இதை ஃபஸ்ட்டு நைஸாக அரைச்சிக்கலாங்க. வெள்ளரி விதையும் பரங்கி விதையும் போட்டு வறுத்துட்டேன். அதையும் போட்டு நுணுக்கிடலாம். அது பேரிச்சம்பழம், காஞ்ச திராட்சை அதையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி வறுத்தது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நுணுக்கிட்டேங்க. இப்போ லட்டு பிடிக்க வேண்டியதாங்க. நெய்யெல்லாம் ஊற்ற வேண்டாம். ட்ரை சீட்ஸ் லட்டு பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. பாதாம், முந்திரி, பிஸ்தா, பரங்கி விதை எல்லாமே போட்டு, திராட்சை, முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு செஞ்ச லட்டுங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. நன்றி.